அடுத்த லைவ்ல நான் அதே வந்து அதே டைட்டிலை வச்சு நம்ம போடக்கூடாதுங்கிறதுக்காக நான் வேறு நேராக லைவுக்கே வந்துட்டேன். ஆயிரம் ஃபாலோவர் வந்து வர்றப்ப நான் எத்தனை வீடியோஸ் வந்து நான் போட்டிருந்தேன்னா ஒரு நானூறு முந்நூறு வீடியோஸ்கிட்ட நான் போட்டிருந்தேன். அவ்வளோ அவ்வளோ வரும்போது தான் எனக்கு ஆயிரம் ஃபாலோவர் வந்து வந்தாங்க. இனிய காலை வணக்கம் சகோதரி. வணக்கம்ண்ணா வணக்கம். அதனால் எனக்கு அந்த ஆயிரம் ஃபாலோவர் வரும்போது எனக்கு முந்நூறு நானூறு ஃபாலோவர்கிட்ட வந்து இருந்துச்சு. சாரி, முந்நூறு நானூறு வீடியோ போடும்போது எனக்கு ஆயிரம் ஃபாலோவரே வந்தாங்க. அடுத்தடுத்து ஒரு நூறு வீடியோஸ் ஐம்பது வீடியோஸ் இப்படி போடும்போது போடும்போதே எனக்கு ஆயிரம் ஃபாலோவர் ஒரு வாரம் ரெண்டு வாரத்தில் இப்படியே வந்து எனக்கு கிட்டத்தட்ட இப்போ ஏழாயிரம் ஃபாலோவர்கிட்ட வர போகிறாங்க. அதுக்கடுத்து என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கடுத்து கமாண்டு கமாண்டு வந்து எனக்கு ஃபஸ்ட்டு வந்து இந்த சமையல் வீடியோஸ்லாம் போடும்போது சுத்தமாக ஒரு நாளுமே கமாண்ட்லாம் எனக்கு வந்தது கிடையாது. அப்புறம் வந்து விறகடுப்பு நான் சமையல் வந்து நான் போடுவேன்ல, விறகடுப்பு நான் சமையல் போடும்போது நாங்கள் என்றும் ஆதரவு தருகிறோம். ஓகேண்ணா. விறகடுப்பு சமையல் வந்து நான் போடும்போது அதுக்கு ஒன்று ரெண்டு கமாண்ட் வந்து வரும். நல்லா இருக்குக்கா, அப்படி சூப்பராக இருக்குது, உங்கள் இடம் நல்லாயிருக்கு, வில்லேஜ் நல்லாயிருக்கு, சரி நீங்கள் இருக்கிற சுற்றி அந்த இடம்லாம் ரொம்ப அழகாக இருக்குது அப்படிலாம் சொல்லி எனக்கு கமாண்ட் வந்திருக்கு. அதுக்கடுத்து ஷார்ட்ஸ் வீடியோ நான் போடும்பொழுது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் நான் என்ன பண்ணேன்னா, எப்போதுமே நான் கமெண்ட் பாக்ஸை ஆஃப் பண்ணி வச்சுட்டு தான் நான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஷார்ட்ஸ் எப்போதுமே நான் போட்டுகிட்டே இருப்பேன். அப்புறம் யூடியூப்பில் ஒரு ரெண்டு மூணு பேர் தெரிஞ்ச ஃப்ரெண்டெல்லாம் வந்து அதில் ஒரு குரூப் இருக்காங்க. அவங்க வந்து எங்களுக்கு சொல்லும்போது, நீ வந்து கமெண்ட் பாக்ஸை வந்து சகோதரி டிஃபன் முடிந்ததா, இல்லை நான் இல்லை, கமெண்ட் பாக்ஸை வந்து ஆஃப் பண்ணி வைக்காத, அது வந்து கமாண்டு போட்டால் தான் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் வியூஸ் போகும், சப்ஸ்கிரைபர் வருவாங்க, கமெண்ட் பாக்ஸ் ஆஃப் பண்ணக்கூடாது, அதில் என்ன கமெண்ட் இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்சா பாருங்கள், இல்லைனா ஹைடு பண்ணி விட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு விஷயமா அதில் தெரிய ஆரம்பிச்சிச்சு. சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், கமெண்ட் பாக்ஸை ஆன் பண்ணி நான் வச்சுட்டேன். ஆன் பண்ணி வச்சுட்டேன். எனக்கு வந்து ரொம்ப நாளாக எனக்கு அது என்னது ஃபைவ் கே எனக்கு வர்ற வரைக்குமே எனக்கு எந்த பேடு கமெண்டும் எனக்கு வந்ததே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். சகோதரி உங்கள் சேனல் நம்பர் ஒன் சேனல் வெற்றி பெற வாழ்த்துக்கள். ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. எனக்கு வந்து பேடு கமாண்ட்லாம் எனக்கு ரொம்ப வந்ததே எனக்கு கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். நான் ஓப்பனாக சொல்கிறேன், உண்மையாக வந்து நான் சொல்கிறேன். நான் வந்து நம்மளுக்கு தெரியும் ஒரு வீடியோஸ் வந்து போடும்போது இதுக்கு என்ன கமாண்ட் வரும், இதுக்கு எப்படி வரும் அப்படின்னு சொல்லி லைக் போட்டாச்சு, ஓகேண்ணா தேங்க்ஸ்ண்ணா அப்படின்னு சொல்லி அப்படியே போயிட்டுருக்கப்ப தான் எனக்கு அது ஃபைவ் கே வர வரைக்குமே எனக்கு கமாண்ட்லாம் வராது. நல்லா இருக்குக்கா, இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணுங்க அப்படிலாம் சொல்லி தான் எனக்கு வந்து கமாண்டு வரும், வந்துக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபைவ் கே தாண்டினதுக்கப்புறம் ஃபைவ் கே தாண்டி இப்போ சிக்ஸ் வந்து செவன் வரப்போகுது. இந்த இவ்வளோ நாளைக்குள்ளே தான் எனக்கு நிறைய பேடு கமாண்ட் வந்திருக்கு. பேடு கமாண்ட் வந்திருக்குன்னா சொல்லி நம்ம வீடியோஸ் போடும்போது பேடு கமாண்ட்னா உன் மூஞ்ச பாரு, உன் முகரைய பாரு, நீலாம் எதுக்கு இருக்க அப்படிலாம் சொல்லி எனக்கு இப்போ தான் இப்போ ரீசெண்டாக இந்த ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்குள்ளே தான் எனக்கு வந்து இந்த மாதிரி க கமாண்டெல்லாம் வந்து எனக்கு வருது. அதுக்கு முன்னாடி இந்த ஃபைவ் கே வரைக்கும் எனக்கு வந்தது கிடையாது.
எப்படி வரும்னா, நீங்கள் நல்லா பண்ணுங்கள், இன்னும் கொஞ்சம் நல்லா இது பண்ணுங்கள், ஒரே இடத்துல இருந்து பண்ணாதீங்க, அப்படி பார்த்துங்க, இப்படி போடுங்க, அந்த வீடியோஸ் வந்து சேலஞ்ச் வீடியோ பண்ணுங்க, அப்படி இப்படிலாம் சொல்லி இப்படி தான் எனக்கு கமெண்ட் வந்திருக்கு. அக்கா உங்கள் வீட்டை எடுத்து வீடியோஸ் போடுங்க அப்படிலாம் சொல்லி எனக்கு வந்திருக்கு. நான் எங்கள் தஞ்சாவூருக்கு போ போயிருந்தப்போ அம்மா வீட்டோட வந்து எடுத்து போட்டிருந்தேன் நான். அதுக்கெலாம் நிறைய கமாண்டு கொடுத்துருந்தாங்க. அதை வந்து சகோதரி தவறாக கமெண்டை படிக்க வேண்டும். லைக் போட்டாச்சு, ஓகே நான் சொல்லிட்டேன். வயல் வேலைக்கு போகலையா? வயல் வேலைலாம் முடிஞ்சிட்டுண்ணா. நேற்றையோடய வந்து மூணு மாதம் வயல் வேலை முடிஞ்சிட்டு, மூணு மாதம்னா நான் தொடர்ந்து மூணு மாதம் என்னால் போக முடியலை. ஓகே, அப்புறம் அந்த அந்த மாதிரி எனக்கு கமாண்டு தான் ஒரு சேலஞ்ச் வீடியோலாம் எனக்கு வந்து கொடுப்பாங்க. எனக்கு வந்து சேலஞ்ச் வீடியோலாம் அந்த அளவுக்கு பண்ணவும் எனக்கு தெரியாது. தஞ்சாவூரில் போ தஞ்சாவூருக்கு போயிருக்க போது நிறைய வீடியோஸ் வந்து நீங்கள் தஞ்சாவூரில் அங்கே போய் பெரிய கோயில் காட்டுங்கக்கா, இன்னும் ரெண்டு மூணு இடம் வந்து சொல்லியிருந்தாங்க. உங்கள் வீடுமே நல்லா காட்டுக்குள்ளே இருக்க மாதிரி இருக்குது, உங்கள் வீட்டை சுற்றி இருக்கிற வயல்வெளி எல்லாம் வந்து எனக்கு சுற்றி காட்டுங்கன்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு அப்படி தான் எனக்கு மெசேஜ் பண்ணி கமெண்டில் வந்து போட்டிருக்காங்க. அந்த சிக்ஸ் கே தாண்டி ஊருக்கெல்லாம் போயிட்டு இங்கே வந்ததுக்கப்புறம் அதுக்கடுத்து போகிற இந்த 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 ரெண்டாயிரம் கே ஃபாலோவர் இப்போ வந்திருக்காங்க பாருங்கள். இதில் உள்ளவங்க தான் வந்து இதில் உள்ளவங்களாம் யாரோ என்னமோ அதெல்லாம் வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியாது. வணக்கம், நல்லா இருக்கீங்களா? வணக்கம், நல்லா இருக்கேன், நான் நல்லா இருக்கேன். அந்த இடத்துல அப்போ இப்போ தான் எனக்கு பேடு கமாண்ட் வரும். மூஞ்ச பாரு, முகரைய பாரு, நீலாம் ஒரு ஆளா, நீலாம் வீ வீடியோ போடலன்னா உனக்கு என்ன கேடா அப்படிலாம் சொல்லி நிறையா வந்து கமாண்ட் வந்து இப்போ வந்து எனக்கு வரும். நான் எல்லாத்தையுமே ஹைடு பண்ணி விட்டுட்டு நான் போயிட்டே இருப்பேன். அவங்களுக்கு பதிலும் சில வீடியோஸ் வந்து எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கிற க கமாண்டுக்கு வந்து நான் பதில் சொல்லுவேன். காலை சாப்பாடு சாப்பிட்டீங்களா? இல்லை, நான் இனிமேல் தான் சாப்பிட்ணும். இனிமேல் தான் தோசை ஊற்றி இனிமேல் தான் சாப்பிட்ணும். ரொம்ப மனசு வந்து கஷ்டமாக இருக்கிற ஒரு கமாண்டுக்கு வந்து நான் ரிப்ளை பண்ணுவேன். பண்ணிவிட்டு அப்புறம் ஹைடு பண்ணி விட்டுருவேன். இல்லைனா வந்து என்ன பண்ணுவேன்னா கம்ப்ளைண்ட் பண்ணுவேன். ரொம்ப வந்து வர கமாண்டுக்கு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலாம். நம்ம சேனலுக்கு வந்து இப்படி வந்து பேடு கமாண்டு கொடுக்காங்க. சகோதரி பிள்ளைகள் பள்ளிக்கூடம் சென்று விட்டார்களா? விட்டுட்டு வந்தாச்சுண்ணா. இப்போ தான் போய் நான் விட்டுட்டு ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு இன்றைக்கி பஸ் வந்து டக்கு டக்குன்னு வந்துருச்சு. அதனால் ஸ்கூலில் கொண்டு போய் பசங்களை விட்டுட்டு அந்த இடத்துல வந்தாச்சுண்ணா. என்ன சாப்பாடு? இன்னும் சாப்பிடல நான். இனிமேல் தான் தோசையே ஊற்றணும். இனிமேல் தான் ஊற்றி இந்த லைவ் முடிச்சுட்டு தான் அந்த இடத்துல ஊற்றணும். இனிமேல் வந்து வேலை எங்கள் தோட்ட வேலை கிடையாது. அதனால் காலை ரெகுலராக ஒரு காலையில் ஒரு ஒம்பது மணி பத்து மணி அப்படி ஒரு ஒரு ஒன் ஹவர் லைவ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஏன்னா இன்னும் ரெண்டு மாதம் தான் இருக்குது ஒரு வருஷம் ஆகிறதுக்கு அந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்து. அதுக்குள்ளே அதுக்கப்புறம் வாட்ச் அவர் வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. அதனால தான் விறுவிறுன்னு நம்ம லைவை போட்டு வாட்ச் அவர் கொண்டு வந்துடுவோம். இந்த வருஷத்துலனாலும் மானிட்டேஷன் அப்ளை பண்ணிடணும் அப்படின்னு நினச்சிட்டு தான் இனிமேல் காலைல ஒன் ஹவர் ஒன் ஹவர் வந்து நம்ம லைவ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்ருக்கேண்ணா. பத்து மணி ஆயிரும். நான் தோட்டத்து வேலைக்கு போகும்பொழுது நாங்கள் பதினோரு மணி பத்தரைக்கு தான் காலை சாப்பாடே சாப்பிடுவோம். ஒம்பது மணிக்கு போயிட்டு வேலையெல்லாம் கொஞ்சம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுவோம். Hi hi. அதனால் கொஞ்சம் லேட்டாகவே சாப்பிட்ணுண்ணா. நீங்கள் எல்லாம் சாப்பிட்டீங்களா?
அதெல்லாம் இதெல்லாம் ஒரு மூஞ்சா, உன் மூஞ்ச பாரு, மொகரைய பாரு அப்படிலாம் சொல்லி வந்து கமெண்ட் வந்து எனக்கு வரும். ரொம்பவே எனக்கு கஷ்டமாக இருக்கும். சாதாரணமாக ஒரு வீடியோஸ் வந்து போடுவோம். How are you? நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? Fine fine. ஒரு ரீல்ஸ் வந்து நம்ம காமெடி எடுத்து போடுறோன்னா அதையும் ஆயிரம் பேர் பண்ணியிருப்பாங்க. ஒன் கே டூ கே அப்படி பண்ணியிருக்க ரீல்ஸை தான் நம்ம எடுத்து போடுவோம். அதில் வந்து உன் மூஞ்ச பாரு, முகரைய பாரு அப்படிலாம் சொல்லுவாங்க. சரி, அவங்களுக்கு பிடிக்கல. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொருத்தவங்க மூஞ்சி பிடிக்கும். ஒவ்வொருத்தவங்களுக்கு. நீங்கள் எந்த ஊர்? நான் திருநெல்வேலி. நான் திருநெல்வேலி. நீங்கள் எந்த ஊர்னு சொல்லியிருக்கீங்க. நான் திருநெல்வேலிப்பா, திருநெல்வேலி ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் வந்து நீங்கள் சொல்லுவீங்க. சரி, எல்லாத்துக்குமே அது வந்து எல்லா சேனல்லையுமே பார்த்தீங்கன்னா கமெண்ட் அப்படி தான் இருக்கும். இதெல்லாம் ஒரு மூஞ்சா, இதெல்லாம் ஒரு முகரையா அப்படிலாம் வந்து நீங்கள் சொல்லியிருப்பீங்க. அதெல்லாம் எனக்கு பிரச்சனை கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நான் ஏற்கனவே ரெண்டு நாளாகவே அந்த கமெண்டில் அந்த வார்த்தை சொல்லிக்கிட்டே இருக்கேன். எனக்கு ம மனசை பாதித்த ஒரு ரெண்டு மூணு கமாண்டு தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்து வேண்டான்னு சொல்லி தூக்கி போடுற அளவுக்கு மனசை பாதித்த ஒரு மூணு கமாண்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. என்ன கமாண்ட்னா, நீ வந்து செத்து போயிரு, நீலாம் எதுக்கு பூமியில் இருக்க, நீலாம் இருக்கிறதே ஒரு பாரம் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த ஒரு மூணு கமாண்ட் எனக்கு வந்துருந்துச்சு. அது ரெண்டு கமாண்ட் ஒரே ஒரே ஆள் அனுப்பி விட்ருந்தாங்க. இன்னொரு கமாண்ட் வந்து வேறு ஆள் அனுப்பி விட்ருந்தாங்க. அது வேறு வேறு ஆள். நான் அதை க்ரீன்ஷாட்டு கூட எடுக்கலை, ஹைடு பண்ணி விட்டுட்டேன். இப்போ நான் க்ரீன்ஷாட் எடுத்து கூட இதிலே கூட டைட்டிலாக வச்சு நான் போடலாம். ஆனால் அப்படி வந்து சில பேர் அப்படிலாம் வச்சு அவங்களோட நேம் சொல்லி இவங்க தான் என்னைய கமாண்ட் பண்ணாங்க அப்படிலாம் வந்து சொல்லலாம் சொல்லலாம். சரி, எனக்கு வந்து அதில் சொல்ல விருப்பம் கிடையாது. ஆனால் அவங்க இதை பார்க்குறாங்களா அது என்னன்னு தெரியல. நான் ஹைடு பண்ணி விட்டேன். ஹைடு பண்ணால் வந்து நம்மளோட வீடியோஸ் வந்து அடுத்து அவங்களுக்கு வந்து போகாது. அடுத்த ஆளுக்காக அடுத்த ஆளுங்க பேசுகிறத விடுங்க. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஆள் பேசுகிறத விடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஹாய் ஹாய், அடுத்த ஆள் பேசுகிறத விடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நான் வந்து எல்லா கமாண்டையும் சொல்லலை. நான் எல்லா கமாண்டும் எல்லாருக்கும் எல்லா சேனலில் உள்ளவங்களுக்கும் எல்லா கமாண்டும் வரும். அந்த சாவுன்னு சொல்கிறது, நீ பூமிக்கு வாழ்கிறதே பாருன்னு சொல்கிற அளவுக்கு நான் என்ன தப்பு பண்ணினேன், என்ன நான் என்னோடய வீடியோஸில் நான் போட்டிருக்கேன் அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியவே இல்லை. இந்த ரெண்டு விஷயம் மட்டும் இந்த இவ்வளோ நாள் நான் யூடியூப் சேனல் வந்து கடந்து இவ்வளோ நாட்கள் வந்துட்டேன். பத்து மாதம் நான் கடந்து வந்திருக்கேன். இந்த எனக்கு ரெண்டு கமாண்டு நெவர், இந்த ரெண்டு கமாண்ட் மட்டும் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதையும் விட்டுட்டேன். அதுக்கு அவங்களுக்கு நான் உடனே ரிப்ளை கமெண்ட் பண்ணேன். நான் என்ன கமெண்ட் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் நான் செத்துட்டா என் குடும்பத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்களா அப்படிலாம் சொல்லி நான் கேட்டிருந்தேன். அதுக்கு வந்து அவங்க பதிலே சொல்லவே இல்லை. அதுக்கப்புறம் தான் நான் மறு ஒரு நாள் ஃபுல்லாகவே நான் வச்சுருந்தேன் அந்த கமாண்டை. கமெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து மறுநாள் நான் ரெண்டு நாள் ஆச்சு அப்படியே இருந்துச்சு அந்த comment. Not work happy. Okay okay friends. அதுக்கப்புறம் அவங்களுக்கு கமாண்ட் ரிப்ளை நான் கொடுத்தேன். அதுக்கப்புறம் அவங்க ரிப்ளைவே நான் கொடுக்கல. அதுக்கப்புறம் நான் ஹைடு பண்ணி விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்படி தான் ஒவ்வொரு வீடியோஸும் வந்திருக்கு. மற்றவங்களுக்கெல்லாம் ஏகப்பட்ட கமாண்ட். இதில் வந்து எனக்கு ஒரு ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து யூடியூப் சின்ன சின்ன என்னைய மாதிரி எனக்கு இப்போ எவ்வளோ ஃபாலோ இருக்காங்களோ அவங்களுக்கும் அந்த மாதிரி இருக்காங்க. இன்னும் அவங்க மானிட்டேஷன்லாம் இப்போ தான் அப்ளை பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்குலாம் இப்போ கூட வந்து கமாண்ட்லாம் அதிகமாக வந்திருக்கு. அவங்க அளவில் பொறுத்த அளவில் பார்த்தா எனக்கு அந்த அளவுக்கு எந்த கமாண்டு வந்து பேடாக எனக்கு வந்ததே கிடையாது. இந்த ஒரு நாலு கமாண்டு எனக்கு வந்தது தவிர சரி எந்த கமாண்டு வந்ததே கிடையாது. இவ்வளோ நாள் நான் அந்த பத்து மாதத்துல நடந்ததை நான் சொல்கிறேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த யூடியூப் சேனல்லாம் ரொம்ப ஈஸி, வீடியோஸ்லாம் பார்க்கும் பொழுது ரொம்ப ஈஸி. ஆனால் அந்த கொரோனாவோட ஆரம்பிச்சிருந்தா ரொம்பவே ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். கொரோனாவோட ஆரம்பிச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீட்டில் இருந்த நாட்களில் வந்து நம்ம ஆரம்பித்து நம்ம ரன் பண்ணியிருந்தோம்னா கண்டிப்பாக ஏதாவது ஒன்று சாதிச்சிருந்துருக்கலாம் அந்த டயத்தில். அந்த டயத்தில் எனக்கு கண்டிப்பாக அந்த எண்ணங்கள்லாம் இருந்துச்சு, நம்ம யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு அஞ்சு வருஷமாகவே இருக்குது. உங்களுக்கு பிடிச்சதை செய்க. Okay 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 friends, okay friends. அந்த அஞ்சு வருஷமாகவே எனக்கு ஆசை இருக்கும். ஆனால் யாராவது ஏதாவது நம்ம நம்ம ஃபேமிலியில் சொல்லிடுவாங்களோ, இதெல்லாம் உனக்கு தேவையா? அப்போ வந்து எனக்கு கொஞ்சம் கடன் பிரச்சனை ஃப்ரெண்ட்ஸ், எங்கேயுமே நான் வெளியிலே போகவே மாட்டேன். அந்த கொரோனாவோட வந்து ரொம்ப கடன் பிரச்சனை, எங்கள் மாமியார் இறந்து போயிட்டாங்க, ரொம்ப ஊரில் கடன் பிரச்சனை, எல்லா சைடுமே கடன் பிரச்சனை, வெளியில் தலை காட்ட முடியாத அளவுக்கு அந்த கொரோனா டயத்தில் நாங்கள் பாதிச்சிருந்தோம். சரி அந்த டயத்துலலாம் அந்த மாதிரி பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அதை நினச்சிட்டு இருந்ததை அப்படியே நான் விட்டுட்டேன். ஆனால் அந்த டயத்தில் நம்ம பண்ணியிருந்தோம்னா கண்டிப்பாக இந்நேரம் ஓரளவுக்கு ரீச் ஆகிருக்கும். அந்த கொரோனா டயத்தில் யூடியூப் சேனலுங்க எங்கே பார்த்தாலும் பரவிடுச்சு, எல்லாத்துக்குமே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. யூடியூப் சேனல் ஆரம்பிக்கலாம், அதில் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறது வந்து எல்லா ஆளுங்க எல்லாத்துக்குமே அது தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அதனால் இப்போ யூடியூப் சேனல் நடத்தி கொண்டு போகிறதே ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு என்ன கார்த்திக்கு யூடியூப் சேனல் ஆரம்பித்து கொண்டு போகிறது ரொம்ப ரொம்ப இப்போதைக்கு உள்ள இதில் கஷ்டம்தான் ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது ஒரு வீடியோ ரெண்டு வீடியோஸ் நம்மளுக்கு வந்து ரீச் கொடுத்துச்சுன்னா கண்டிப்பாக அதில் வந்து சாதிச்சிடலாம். ஆனால் அந்த மாதிரி ஒரு வீடியோஸும் எனக்கு இந்த அளவுக்கு இந்த இவ்வளோ நாளில் எனக்கு ரீச்சே கொடுக்கல ஃப்ரெண்ட்ஸ். கோகனட்டர் கார்த்திகா. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து இந்த இப்போ நம்ம ஏழாயிரம் எனக்கு வந்து ஏ செவன் கே வந்து ஃபாலோவர் வர போகிறாங்க, வந்துட்டாங்க. அப்புறம் வந்து எனக்கு வாட்ச் அவர் இன்னும் வரலை. Hi hi friends, hi friends. Last go for you goal.
ஓகே, மோட்டிவேஷனாக எனக்கு ரெண்டு மூணு மெசேஜ்லாம் வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப thanks friends. Hi அப்படின்னு சொல்லியிருக்கீங்க அவங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். அந்த இடத்துல ஆயிரம், சாரி, இப்போ என்ன சொல்லிட்டு இருந்தேன்னா, ஆயிரம், சாரி, ஏழாயிரம் ஃபாலோவர் வந்து வரப்போகிறாங்க. நாலாயிரம் மணி நேரம் வாட்சர் வந்து எனக்கு இன்னும் வரல, இன்னும் கொஞ்சம் இருக்குது. ஒரு மாதமாக ரெண்டு ஒரு மாதத்துக்குள்ளே எப்படியா ரீச் பண்ணிடுவேன். ஆனால் ஒரு வீடியோ எப்படின்னு தெரியாது. சில வீடியோ ஒரு வீடியோவை அதிகபட்சம் வியூஸ் போயிடுச்சுன்னா எனக்கு கிடச்சிரும் வாட்ச் அவர். அப்போ மானிட்டேஷன் அப்ளை பண்ணணும். மானிட்டேஷன் அப்ளை பண்ண உடனே சம்பளம் வருமானுங்கிறது அதுவும் கிடையாது. நிறைய வீடியோஸ் இப்போ வந்து இந்த ஒரு வருஷமாக நம்ம வீடியோ போடுறதுனால என்னென்ன ப்ராசஸ் எல்லாமே யூடியூப்பில் சர்ச் பண்ணி சர்ச் பண்ணி அதை எப்படி என்ன ஏது நம்ம சம்பளம் கைக்கு வாங்குற அளவுக்கு தினைக்கும் ஏதாவது ஒரு வீடியோஸ் நான் பார்த்துட்டே தான் இருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். நைட்டு வந்தாலே வீட்டு வேலைகள்லாம் முடிச்சுட்டு இந்த யூடியூப்பில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது தான் என் ம மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே எப்படியாவது நம்ம மானிட்டேஷன் அப்ளை பண்ணிடணும், ஒரு வருஷம் தாண்டுனா வாட்ச் ஹவர்லாம் குறையும் அப்படிங்கிறதுல வந்து கரெக்டாக இருக்கேன். அதனால் வந்து இனிமேல் ரெகுலராக ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் லைவ் போட்டால் தான் ஃப்ரெண்ட்ஸ் முடியும். ஆனால் வந்து இந்த வீடியோஸ்லாம் போட்டால் ஒவ்வொரு வீடியோஸ் வந்து ரீச் கிடைக்கும், ஒவ்வொரு வீடியோஸ் வந்து ரீச்சே கிடைக்காது. முப்பது நாற்பது ஐம்பது இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் போகுது. ஏன்னு அது என்னன்னு தெரியல. நோட்டிஃபிகேஷன் அவங்களுக்குலாம் போய் விழுகாதா என்னன்னு எனக்கு தெரியலை. ஆறாயிரம் ஃபாலோவர் இருக்காங்க. ஒரு ஆயிரம் பேர்னாலும் நம்ம வீடியோஸ் பார்த்தா கூட ஓரளவுக்கு நம்மளுக்கு ரீ இந்த வாட்ச் அவர் வந்து கிடைக்கும். ஆறாயிரம் ஃபாலோவர் இருந்தால் கூட முப்பது நாற்பது அப்படி தான் வந்து வியூஸ் போகுது. ரீசெண்டாக இப்போ பாருங்கள், எனக்கு ரொம்ப வியூஸ் வந்து ரொம்ப ரொம்ப குறையுது. நான் ஒரு நாலஞ்சு வீடியோஸ் தான் வந்து எனக்கு வந்து வியூஸே இந்த one K we sorry one K video போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஷார்ட்ஸு மட்டும் போட்டிருக்கேன். ஷார்ட்ஸால் ஒரு எந்த பிரயோஜனம் கிடையாது, வந்து ஃபாலோவர் மட்டும் நம்மளுக்கு வருவாங்க. அடுத்து இந்த வீடியோஸில் எனக்கு போட்டிருந்தேன்னா ஒரு பத்து பதினஞ்சு வீடியோஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு வந்து one K two K three K அப்போ ஃபைவ் கே சிக்ஸ் கே அப்படி வந்து எனக்கு போயிருக்கு. மற்றபடி வீடியோஸ் எல்லாமே முப்பது நாற்பது ஐம்பது இருபது பத்து பதினாலு கூட எனக்கு போயிருக்கும் பாருங்கள். பதினாலு அஞ்சு ஆறு இப்படி தான் வந்து நான் அது வந்து போயிருக்கும். சரி, அந்த வீடியோஸ்லாம் நம்ம டெலீட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டாக இடையில நான் என்ன பண்ணேன்னா ஒரு நாலஞ்சு வீடியோஸ் வந்து நம்மளுக்கு வீடியோஸ் தான் அதிகமாக காட்டுது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டேன், வியூஸ் ஒரு அஞ்சு வியூஸ் ஆறு வியூஸ் போகும் பாருங்க, அதை போய் நான் டெலீட் பண்ணிட்டேன். ஒரு ஒரு வீடியோஸ் ரெண்டு வீடியோஸ். ஆனால் மறுநாளே பார்த்தீங்கன்னா முப்பது மணி நேரம் நாற்பது மணி நேரம் வாட்ச் அவர் வந்து குறைஞ்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். வெறும் ரெண்டு ஒரு பதினஞ்சு பன்னெண்டு இப்படி போன வியூஸு வீடியோஸ் தான் வந்து நான் வந்து டெலீட் பண்ணேன். ஆனால் அதில் வாட்ச் அவர் மட்டும் எப்படி குறைக்கிறாங்க, முப்பது மணி நேரம் நாற்பது மணி நேரம் அப்படியே மொத்தமாக அது வந்து வந்து குறைச்சிட்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அதில் அதிலலாம் எதுலேயுமே இப்போ நான் வந்து இது பண்ணுறதே கிடையாது. போடுற வரைக்கும் நம்ம போடுவோம். ஒன் கே என்ன டூ கே என்ன வீடியோஸ் வந்து போட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது வந்து கிளியராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
One K two K videos வந்து போட்டு எவ்வளோ நாள் போட்டாலும் சரி இனிமேல் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இடையில நான் வந்து ஷார்ட்ஸ் போடுறதே விட்டுட்டேன். கொஞ்ச நாள் ஒரு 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 பத்து நாள் வந்து ஷார்ட்ஸே நம்ம போட வேண்டாம், வீடியோஸே நம்ம போடுவோம் அப்படின்னு சொல்லி வீடியோஸாக ஏதாவது ரெடி பண்ணி போடுவோம்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன். அப்படியே அந்த ஃபாலோவர் இருந்த ஃபாலோவர்லாம் ஒவ்வொருத்தவங்களாம் அப்படியே குறைய ஆரம்பிச்சிட்டாங்க. சரி அதுக்கப்புறம் சரி எவ்வளோ வீடியோஸ்னாலும் நம்ம போடுவோம். இப்போல்லாம் வெறும் முந்நூறு வீடியோ நானூறு வீடியோஸ்லலாம் பெரிய பெரிய சேனல்காரங்க ஒன் மில்லியன் ஃபாலோவர் வச்சுருக்காங்க. நம்ம ஒன் கே வீடியோஸ் போட்டு கூட ஃபாலோவர் கூட எனக்கு போதும் ஃப்ரெண்ட்ஸு. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறேன்னா இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறேன்னா இல்லை என்னென்னு எனக்கு புரியலையே. நான் இப்போ தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்களா? நீங்களும் சேனல் வச்சுருக்கீங்களா? ஓ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லியிருக்கீங்களான்னு புரியலை ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நானும் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நான் உங்களுக்கு நான் இது பண்ணுறேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நான் இது பண்ணுறேன். லைவ்லையுமே எனக்கு நிறைய பேர் வந்து இந்த மாதிரி தேவையில்லாத மெசேஜ் வந்து இந்த லைவில் போடும்பொழுது எனக்கு பின்னாடி பேடு கமாண்ட் வரதை விட லைவில் ஏகப்பட்ட பேடு கமாண்ட் வரும். நான் லைவ் போட்டு நல்லா பேசிக்கிட்டு இருப்பேன். இந்த மாதிரி கமாண்ட் வரும். அந்த இடத்துல அதை கட் பண்ணிவிட்டு நான் போயிடுவேன். அப்புறம் ரொம்ப கொஞ்ச நாள் நான் பார்த்தேன். எனக்கு வந்து முப்பது நாற்பது ஃபாலோவர்கிட்ட சாரி முப்பது நாற்பது ஃபாலோவர் இந்த லைவில் இருக்கும்போது எனக்கு அந்த கமாண்ட் வரும்போது நான் கட் பண்ணிவிட்டு போயிடுவேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் அதுக்கப்புறம் நான் என்ன நினச்சேன்னா நம்ம போகவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த அப்படியே அந்த பேடு கமாண்ட் பண்ணுவாங்களா அவங்கள சத் திட்டி விட்டுட்டு க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு அதுக்கடுத்து அவங்களுக்கு வந்து நான் தனிப்பட்ட முறையில் போய் செக் பண்ணி நான் பார்ப்பேன். அவங்களும் சில பேர் சேனல் வச்சுருக்க தான் செய்வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்களும் சில பேர் வந்து இந்த பசங்களாம் சேனல் வந்து ஜென்ஸ்லாம் வந்து வச்சுருப்பாங்க. கேவலமாக கன்றாவே வீடியோ போட்டுட்டு அது சேனல் வச்சுருப்பாங்க. அதுக்கும் அத்தனை ஃபாலோவர் இருக்கும். அதுக்கும் நல்லாயிருக்கு நல்லாயிருக்குன்னு சொல்லி மெசேஜ் வரும். அந்த மாதிரிலாம் இருக்காங்க. இந்த கோழியெல்லாம் மேய்ஞ்சிட்ருக்கு, கோழியெல்லாம் மேய்ஞ்சிட்ருக்கு. நாய் வேறு விரட்டிகிட்ருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதான் அங்கங்கே போய் பார்த்துட்டே இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ எனக்கு இவ்வளோ நாள் தெரிஞ்ச விஷயங்கள் இந்த பத்து மாதம் கடந்து வந்த விஷயங்களை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். மறக்காமல் இந்த வீடியோக்கு சப்போர்ட் பண்ணி சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து நாளைக்கு வேறு விஷயங்களை நான் ஒன் ஹவர் வந்து வீடியோஸ் வந்து போடணும்னு நினச்சேன். கிட்டத்தட்ட இப்போ ஒரு ஏற்கனவே ஒரு பத்து நிமிஷம் போட்டிருப்பேன். அது லைவ் கட் ஆகிடுச்சி. கண்டினியூஸாக ஒரே லைவாக போடணும்னு தான் நினச்சி நான் இது பண்ணினேன். அது போடவே முடியலை. நம்ம ஒரே லைவாக போட்டோம்னா ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் ஒரே லைவாக போட்டோம்னா அது ஒரு வீடியோஸ் அப்படிங்கிறது மாதிரி காட்டிடும். இப்போ நான் ஏற்கனவே ஒரு லைவ் வந்துச்சு, அது கட் ஆகிட்டு மறுபடியும் அடுத்த லைவ் போட்டுட்ருக்கேன். அது வந்து ரெண்டு வீடியோஸ் மூணு வீடியோஸ் அப்படி வந்து போயிட்டுருக்கும்.
Okay okay பாருங்க, சீக்கிரம் வரும். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப thanks. இன்றைக்கி ஏதோ வெயில் இல்லை. நாங்கள் தோட்டத்து வேலைக்கு போகும்போதெல்லாம் வெயில் வந்து கொளுத்தும். நேற்றெல்லாம் நிற்க கூட முடியலை. மதியம் ஒரு மணி ரெண்டு மணிக்கு தண்ணி குடிச்சோன்னா அப்படி ஒரு மயக்கமே வந்துருச்சு. இன்றைக்கி பாருங்கள் வெயிலே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அப்படி ஒரு கூராப்பாக இருக்குது. நேற்று பார்த்திங்கன்னா அவ்வளோ வெயில் அடிச்சிச்சு, அந்த மாதிரி இருக்குது. எல்லாம் நம்ம நேரம் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுலேருந்தே தெரியுது நம்மளுக்கு கடவுள் எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாரு அப்படின்னு நினச்சிக்க வேண்டியதான். ஓகே, இப்படியே தோசை ஊற்றிக்கிட்டே கொஞ்சம் நேரம் பேசிட்டு லைவை வந்து முடிச்சிடலாம். இவ்வளோ நேரம் பேசுனது வாய் தான் ஃப்ரெண்ட்ஸ் வலிக்குது. Okay friends, bye bye bye. இனிமேல் நாளைக்கு லைவ்ல வந்து பார்க்கலாம்.
இன்றைக்கி நாளைக்கு லைவில் வந்து பார்க்கலாம். இன்ஸ்டாகிராமோட இன்ஸ்டாகிராமும் இதுலேயே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்ஸ்டாகிராம் வந்து நீங்கள் லாஸ்ட்டாக என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா அதில் லிங்க் இருக்கும். இன்ஸ்டாகிராம் போஸ்ட் போட்டு லிங்க் இருக்கும். அதையும் கிளிக் பண்ணி என்னோடய சேனலுக்கு அந்த அந்த இதுக்கும் ஃபாலோ கொடுங்க. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வந்து லைவில் வந்து பார்க்கலாம். பாய் பாய். இன்றைக்கி மோட்டிவேஷனாக நிறைய பேர் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணிங்க. அவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த நாள் இனிமையாக போகட்டும். Okay, bye.